Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ராகி காரப்புட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள்: ராகி வந்து உப்பு போட்டு இப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், மறுபடியும் தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, வர மிளகா, இப்போ கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் க கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகா, அது வதங்கினதும் கொஞ்சம் வெங்காயம் போடலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ வதக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ வந்து இந்த மாவை கொட்டிக்கலாம். இப்போ இந்த மாவை கொட்டிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும். ம் இப்போ இந்த ரா ராகி புட்டு ரெ கார புட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா டே இந்த கலரில் வரணும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.